கனடாவில் பாரிய வாகன கொள்ளை, போலீசாரிடம் சிக்கிய மோசடி கும்பல். கனடாவில் பாரிய வாகன கொள்ளை சம்பவங்களுடன் தொடர்புடைய பதினாறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பேல் பிராந்திய போலீசார் குறித்த சந்தேக நபர்களை கைது செய்துள்ளதாகவும் மேலும் பத்து பேரை கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிகவும் திட்டமிடப்பட்ட அடிப்படையில் இந்த கொள்ளை சம்பவங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சந்தேக நபர்களுக்கு எதிராக முன்னூற்றி இருபத்தி இரண்டு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. களவாடப்பட்ட முன்னூற்று அறுபத்தொன்பது வாகனங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக பீல் பிராந்திய போலீஸ் பிரதானி நிசான் துரையப்பா தெரிவித்துள்ளார். சுமார் முப்பத்து மூன்று தசம் இரண்டு மில்லியன் டாலர் பெறுமதியான களவாடப்பட்ட வாகனங்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.